தற்சார்பு வாழ்வுதனை நுகர்வு கலாச்சாரம் கவ்வும். தற்சார்பு கலாச்சாரமே இறுதியில் வெல்லும். எங்க மாடி தோட்டத்திலேயே பறிச்ச இவ்வளவு சாமந்தி பூவைங்க வச்சு நாங்க சாமிக்கு படைக்க போறோம். சாமிக்கு வைக்க மாடி தோட்டத்துல அரளிப்பூ கொஞ்சம் பிச்சுக்கலாம். சாமி பூ மாலை கட்ட துளசி கொஞ்சம் பறிச்சுக்கலாம். சாமந்தி பூ கலர் கலரா இருக்கு, அது எல்லாத்தையுமே நம்ம பறிச்சுக்கலாம். நம்ம மாடி தோட்டத்துல புதுசா வந்திருக்கிற மஞ்சள் சாமந்திங்க, நிறைய ரோஸ் கலர் சாமந்தி இருக்கு, பறிச்சுக்கலாம். எவ்வளோ சாமந்தி பாருங்களேன், கொத்து கொத்தா கொள்ளை கொள்ளையா காய்ச்சிருக்கு. இது எல்லாத்தையும் பறிச்சு மாலையா கட்டி சாமிக்கு போட போறோம். இதே கலர் சாமந்தி இன்னொரு செடி இருக்குங்க. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, இது நடுமத்தியில் இந்த மாதிரி மகரந்தம் இது மாதிரி இருக்கும், மஞ்சள் நிலத்துல மகரந்தம் மாதிரி இருக்கும். இதுவே இது பாருங்க, இதுவும் அதே கலர் தான், ஆனால் வெரைட்டி கொஞ்சம் வித்தியாசமா இருக்குங்க. இது நடுப்பதியில் பாருங்க, இந்த மஞ்சள் நிறம் இல்லை. இது பூக்கும் போது இந்த கலர்ல பூத்தாலும் பெருசாக பெருசாக இந்த மாதிரி தக தக தகன்னு தங்க கலர்ல மாறுதுங்க. கோல்டன் கலர்ல இருக்குங்க. பறிச்சுக்கலாம். இங்க வாங்க, இது ஒரே செடி தாங்க, ரெண்டு கலரா பூக்குது. இது பாருங்க, இது ஒரு கலரா இருக்கா, இது வந்து லைட் கலர்ல இருக்கு, டார்க் வாடாமல்லி கலர்ல இருக்கு பாருங்க. அதுவே இந்த பூ பாருங்க, டார்க் மெரூன் கலர்ல பூத்து லைட் கலர்ல மாறுதுங்க. இது பாருங்க, டித்தோனியா ரெட்டு இன்னைக்கு பூத்திருக்கு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. ஜிங்கால ரெட் கலர் பூ பூத்திருக்குங்க. இது பாருங்க, பொக்கையில வைப்பாங்கல்ல அந்த பூங்க. இதழ்களை பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு. இங்க பாருங்க, குட்டி பிங்க் செம்பருத்தி இன்னைக்கு பூத்திருக்கு. மஞ்சள் நிற டித்தோனியா இன்னைக்கு பூத்திருக்குங்க. டிசம்பர் முடிஞ்சு ஜனவரி வந்தோம், பூத்துட்டு இருக்கா டிசம்பர் பூ. இங்க பாருங்க, டபுள் கலர் ரோஸ், ஆரஞ்சு மஞ்சளும் கலந்த மாதிரி இருக்கும். 4 பூ வச்சிருக்கு இன்னைக்கு. அடுக்கு சங்கு பூ சாமிக்கு வைக்க பறிச்சுக்கலாம். ஒத்தை அடுக்கு சங்கு பூ சாமிக்கு வைக்க பறிச்சுக்கலாம்.